ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நம் சிந்தையால் கூட பிறருக்கு தீங்கு நினைக்கக் கூடாது.
துன்பம் பல வகையாக உண்டு. பேச்சாலும் செயலாலும் செய்கையாலும் சிந்தையாலும் பிறருக்கு துன்பம் செய்யக்கூடாது என்ற உணர்வு வரும். அப்படி இருந்தால்தான் மீண்டும் பிறவாமல் மீண்டும் ப கருப்பைக்கு செல்லாது இருப்பான். மரணமில்லா பெருவாழ்வு. நம்மிடம் சக்தி இருக்குது, ஆள்படை இருக்குது, பணபலம் இருக்குது, நினைத்ததையும் சாதிக்கலாம் நினைக்கும் போது நான் இத்தனை ஆண்டுகள் செய்த பா தவங்கள் சனத்தில் அழிந்து போகும் என்பது வள்ளுவனுடைய கருத்தாகும். இப்போ வள்ளுவனே சொல்வார், பெரிய செல்வமே வந்த போதிலும் சரி, சிறப்பீனும் செல்வம் பெறினும் பிறருக்கு என்ன செய்யாமை மாசற்றார் கொள்ளும். மாசற்றார்னா குற்றமற்றவர் கொள்ளும். மாசு என்பது உடம்புக்கு வருது. உடம்பு மாசு இருந்தால், உடம்புல அழுக்கு இருந்தால் சிந்தனையில் அடுக்கு இருக்கும். சிந்தனை உடலில் அழு உடல் உடல் இருட்டாக இருந்தால் சிந்தனை இருட்டாக இருக்கும். சிந்தனை இருட்டாக இருந்தால் செயலும் இருட்டாக இருக்கும். இந்த மாசற்றார் கோள் மாசற்றார் கோள் பெரிய வார்த்தை அது. இப்போ குற்றமற்ற உடம்பு, குற்றமற்ற சிந்தனை, குற்றமற்ற செயல், குற்றமற்ற செயல் பேச்சு எல்லாமே தூய்மையாக இருக்குது. உடல் மாசு நீங்கியது, உள்ளத்தின் மாசு நீங்கியது. உள்ளத்தின் மாசு நீங்கியதால் அங்கே வேற அது ச சங்கற்ப விகற்பம் இல்லை, சந்தேகமும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிரச்சனையே இல்லாத மனசு, பிரச்சனை இல்லாத உடம்பு, பிரச்சனை இல்லாத மனசு, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, எதுவுமே அவர்களுக்கு பெருமைக்குரிய செயலாக தான் இருக்குது. பெருமைக்குரிய அறிவு வந்தது. அப்போ சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும், பெரிய செல்வத்தையே பெற்றாலும் சரி, சிறு பெரிய செல்வத்தை கொடுப்பது கொடுத்த போதிலும் புகழும் செல்வமும் ஒரு சேர வந்து சேர்ந்த போதிலும் பிறருக்கு இன்னா செய்யாது என்ன.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.